என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்காக பல நூற்றாண்டுகளாக போராடி கொண்டு வருகின்றனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் நடத்தும் பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமே என்ற முழக்க ஆர்ப்பாட்டம் வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேதியன்று கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகில் வந்து காலை பத்து மணி அளவில் வந்து இந்த முழக்க ஆர்ப்பாட்டம் பட்டியல் வெளியேற்றமே அதை நிறைவேற்றுவதற்காக இந்த முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்காக கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டு ஒவ்வொரு பகுதிகளாக மக்களை சந்தித்து அதற்கான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்றுவதற்கான ஒரு சூழலையும் வந்து கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் வந்து மும்முரமாக களத்தில் இறங்கி செயலாற்றி கொண்டிருக்கின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் மக்களை எஸ்சி பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பதினெட்டு சதவீதத்தில் இருக்கக்கூடிய எஸ்சி பட்டியலில் ஆறு சதவீதத்தை அந்த பதினெட்டில் நீக்கிவிட்டு அந்த ஆறு சதவீதத்தை இதர பட்டியலில் வந்து சேர்க்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துறாங்க. எம்பிசி பட்டியலில் சேர்க்கப்படுவதற்கான ஒரு சூழலாக இருந்தாலும் கூட இருபது பிளஸ் ஆறு என இருபத்தாறாக அதை சேர்த்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அந்த ஆறு சதவீதத்தை உள் இடஒதுக்கீடாக கொடுத்து அதில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதையும் வந்து அங்கே வந்து கோரிக்கையாக முன்வைத்து கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் இந்த முழக்க ஆர்ப்பாட்டத்தை, கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்துவதற்கான ஒரு சூழலையும் கையில் எடுத்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பன்னெடுங்காலமாக இந்த கோரிக்கையை முன்வைத்து அரசுகளுக்கு தெரிவிக்கும் விதமாக பலவிதமான போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் பலவிதமான செயல்பாடுகளை வந்து களத்தில் இறங்கி கொண்டே செய்து கொண்டிருக்கின்றது. டெல்லி ஜந்தர் மந்தர் வரைக்கும் வந்து இந்த மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுவதற்காக டெல்லி ஜந்தர் மந்தர் வரைக்கும் தங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து மத்திய மாநில அரசுக்கு தெரிவிக்கும் விதமாக இதனை செயல்படுத்தி கொண்டே வருகின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அதை உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டும்.
இதற்கான ஒரு சூழலை வந்து மக்கள் வந்து வெகுண்டு எழக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள் நம் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பகுதிதோறும் ஒவ்வொரு பகுதியாக சென்று விழிப்புணர்வு செய்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுவதற்காக மக்களை திரட்டி இதற்கான ஒரு சூழலை வந்து தமிழக அரசுக்கும் மத்திய மாநில அரசுகளுக்கும் தெரிவிக்கும் விதமாக இந்த மாபெரும் கண்ட கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டத்தை வந்து நடைபெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக வந்து கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் வந்து இதை வெகு சிறப்பாக கையிலெடுத்து நடத்துவதற்கான ஒரு சூழலை ஏற்பாடு செய்து தயாராகி கொண்டிருக்கின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே இதற்கு பேர் ஆதரவு கொடுத்து இந்த முழக்க கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டத்தை வெகு சிறப்பாக நடைபெறச் செய்து மத்திய மாநில அரசுகளுக்கு பார்வைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தங்களுடைய அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பகுதிந்தோறும் விழிப்புணர்வு செய்து கொண்டு இந்த வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேதியன்று இந்த கோரிக்கையை முன்வைத்து கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டம் வந்து கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகில் வந்து காலை பத்து மணி அளவில் வந்து நடைபெறுகின்றது. உறவுகளை அனைவரும் கலந்து கொண்டு நம் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்கு அனைவருமே கலந்து கொண்டு சிறப்பிக்கப்பட வேண்டும் என்பதை அனைவரும் வலியுறுத்தி கொண்டு இதில் கலந்து கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.